ஞானகுரு அவர்கள் இன்றைய விஞ்ஞானம் வளர்ந்ததனுடைய பின்னணிகளையும் ஆதியிலே மெய்ஞானம் எப்படி வளர்ந்தது என்ற பின்னணிகளையும் இந்த உபதேசத்திலே நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். காரணம், நம்முடைய எண்ணங்கள் நினைவுகள் எப்படி உருவாக்கப்படுகின்றது, அது உருவாக்கிய பின் எப்படி பதிவாகின்றது, பதிவான பின் அதனுடைய ஞானங்கள், அதைத்தான் விஞ்ஞானம் மெய்ஞானம் என்று இங்கே காட்டுகின்றார். உதாரணமாக ஒரு எருக்கன் செடி இருக்கிறது என்றால் இரவிலோ அல்லது இருட்டிலோ அதை பார்த்தோம் என்றால் அதில் இருக்கக்கூடிய தோடுகள் பளீர் பளீர் என்று மின்னும். அது அசையும் பொழுது சரியான நினைவு கொண்டு கவனிக்கவில்லை என்றால் அது மின்னுவதை பார்க்கும் பொழுது பேயை பார்த்தேன், பேயை போன்ற உருவத்தை பார்த்தேன் என்று சொல்லத் தொடங்கிவிடுவோம். இப்படி ஒருவன் சொல்லுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனுக்குள் அதை பதிவாகி விடுகின்றது. அவன் எருக்கன் செடியாக பார்க்கவில்லை, பேயாக பார்க்கின்றான். ஆனால் தன்னுடைய நண்பனுக்கும் அல்லது அடுத்தவருக்கும் இதை சொல்லுகின்றான். இந்த இடத்திலே இந்த உருவமாக எனக்கு காட்சி தந்தது என்று அவன் சொல்லுகின்றான். ஏனென்றால் அவனுக்குள் பதிவானது அது கற்பனை நிலையில் இப்படி வருகின்றது. ஆக பேய் வருகிறது, பேய் ஆடுகிறது என்று இவன் நினைவு எந்த நண்பனுக்குள் பாய்ச்சினானோ, எவன் இதை உற்று கேட்டானோ அவனுக்குள்ளும் இதே உணர்வுகள் கற்பனையாக அங்கே பதிவாகின்றது. பார்த்தது நிஜத்திலே எருக்கன் செடி, ஆனால் கற்பனை செய்து கொண்டது பேய். இப்படி சொல்லி அவனும் அஞ்சி வருகின்றான். ஆக இந்த பக்கம் வராதபடி விலகி சென்று விடுகின்றான். காரணம் அந்த அச்சத்தால். ஆக அவனுக்குள் அது உண்மை என்ற நிலையில் இப்படி பதிவாகி விடுகின்றது. ஆனால் நிஜத்திலே இருப்பது எருக்கன் செடி, ஆனால் பேய் என்று உண்மை, அதுதான் பேய், அதுதான் உண்மை என்று பதிவாகி விடுகின்றது. ஆக எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை அப்படித்தான் பதிவாகின்றது. அந்த உணர்வின் தன்மை இங்கே ரூபமாக சிருஷ்டிக்கப்படுகின்றது. அதாவது இல்லாத ஒன்று இருப்பதாக சிருஷ்டிக்கப்படுகின்றது. இதைத்தான் கீதையிலே வியாசகரும் மிக தெளிவாக இந்த வார்த்தையை சொல்லுகின்றார். நீ எதை எண்ணுகின்றாயோ நீ அதுவாகின்றாய். ஆக எருக்கன் செடியை பார்த்து பேய் என்று எண்ணி பதிவாக்கிவிட்டால் அதுவாகவே அது காட்டுகின்றது. அங்கே பேய் இருப்பதாக உணர்த்துகின்றது. ஆக இந்த மூலக்கூறுகளை நான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றால் இந்த பயத்தின் உணர்வு கொண்டு எண்ணும் பொழுது பயமாக மாறி பயத்தின் நிலையிலேயே அவன் அடைகின்றான். அதற்கு பின் அஞ்சி நடுங்குகின்றான். ஆனால் பார்த்தது செடிதான். இதுபோன்றுதான் அகஸ்தியன். என்றால் இதையெல்லாம் ஏன் குரு சொல்லுகிறார் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்திற்கும் ஒப்பிட்டு இயற்கையின் பேருண்மைகளை அறியக்கூடிய, தெரியக்கூடிய, தெளியக்கூடிய, புரியக்கூடிய, உணரக்கூடிய, உண்மையின் இயக்கத்தை பிளந்து பார்க்கக்கூடிய அந்த மெய் ஞானம் நமக்கு வர வேண்டும் என்பதற்கு தான் இதை சொல்லுகின்றார். அது எப்படி பதிவாகின்றதோ, எப்படி நுகர்கின்றோமோ, எப்படி எண்ணுகின்றோமோ அப்படித்தான் உருவாகின்றது. அது ஆதியிலே அகஸ்தியனும் இப்படித்தான் அணுவின் ஆற்றலை அவனுக்குள் பெருக்கினான். நம் பூமியின் வடதுருவத்தின் வழியாக பூமிக்குள் வரும் உண்மையின் அந்த ஆற்றல்களை அறிகின்றான். காரணம், தாயின் கருவிலேயே இருக்கப்படும் பொழுது உண்மை எது என்று அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகள் அவனுக்குள் குழந்தையாக பிறந்து வளர்ச்சி பெற்ற நிலையில் அறிய வேண்டும் என்ற நிலையில் உற்று பார்க்கப்படும் போகும்போது விண்ணுலக ஆற்றலை அறிகின்றான். எப்படி இங்கே பயத்தின் நிலைகள் இல்லாத ஒன்றை எண்ணி உருவாக்கப்படுகின்றதோ, இதை போன்றுதான் அவன் எருக்கன் செடியை அவன் அறிய முற்படவில்லை, பேயைத்தான் அறிய முற்பட்டான், பேயை அறிந்து கொண்டான். இதுபோன்றுதான் இயற்கையின் விண்ணுலக ஆற்றலை அறிய வேண்டும் என்று எந்த அறிவின் ஞானம் அவனுக்குள் தூண்டப்பட்டதோ அகஸ்தியன் அதை அறிகின்றான். இதே போன்றுதான் விஞ்ஞானத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆரம்பத்திலே அவர்கள் கணக்கின் பிரகாரம் நமது பூமியை அளந்தெடுத்து பூமி தட்டையாக இருக்கிறது என்றுதான் சொன்னார்கள். இதுதான் அக்காலத்தில் உள்ள உண்மை என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பின்னாடி மறுப்பு வரும்பொழுது அவர்களை பைத்தியம் என்று இவர்கள் சொன்னார்கள். ஆக உருண்டை வடிவம் என்று பூமி உள்ளதாக சொன்னார்கள். அதற்கு பின் முட்டை வடிவம் என்று சொன்னார்கள். ஆக அவனின் கணக்கின் பிரகாரம் இவன் பதிவு செய்து இவன் கணக்கிற்குள் கொண்டு செல்லுகின்றான். ஆனால் ஆராய்ச்சியில் இருக்கப்பட போகும்போது ஒவ்வொன்றாக தெளிவாக்கி தெளிவாக்கி அந்த உணர்வின் தன்மை கூர்மையாக கவனிக்கப்படும் பொழுது பூமியின் இயற்கையின் உண்மை நிலைகளை அறியும் ஆற்றல் வருகின்றது. அந்த நுண்ணிய அலைகளின் தன்மை கொண்டுதான் சிறுக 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 வளர்ச்சியாகி விஞ்ஞான அறிவை வளர்ந்து இந்த விஞ்ஞானத்தினுடைய அறிவு முதிர்ச்சி எத்தனை நிலைகளுக்கு கொண்டு சென்று விட்டார்கள். ஆக மெய்ஞானியான அகஸ்தியனும் இப்படித்தான் இளமை பருவத்திலே சிறுக சிறுக வளர்ந்து மெய் உணர்வை காணும் நிலையாக வந்தது. ஏனென்றால் விஞ்ஞானிகள் பொருளை பார்த்து அதன் வழியில் நுண்ணிய நிலைகளை அறிய முற்படுகின்றார்கள். ஆனால் அகஸ்தியனுக்கோ பொருளுக்குள் இருக்கும் மூலக்கூறை அதை பிளந்து பார்க்கக்கூடிய உணர்வின் அறிவின் ஞானம் வந்ததால் அதை பொருளுக்குள் இருப்பதை பிளந்து பார்க்கின்றான். விஞ்ஞானம் பொருளை பார்க்கின்றது, ஆனால் பொருளுக்குண்டான மூலத்தை அறியும் ஞானம் மெய்ஞானியான அகஸ்தியனுக்கு கிடைத்தது. ஆக இதை வைத்துத்தான் அவன் மெய்ஞானியாக வளர்ந்தான். ஆக மனிதனுக்குள் எப்படி இயங்குகின்றது, என்ன செய்கிறது என்று விஞ்ஞான அறிவு கொண்டு இன்று விஞ்ஞானிகள் காணுகின்றார்கள். ஆனால் மெய்ஞானிகள் அணுவின் ஆற்றல் எவ்வாறு, அணு எவ்வாறு உருவானது என்ற நிலையை கொண்டு வருகின்றனர். ஆக மெய்யின் நிலையில் கொண்டு அந்த அணுவே கோளாக எப்படி உருப்பெற்றது, நட்சத்திரமாக எப்படி உருப்பெற்றது, அதுவே வளர்ச்சியில் சூரியனாக எப்படி ஆனது என்று மெய் உணர்வின் ஆற்றலை கண்டான் அகஸ்தியன். அது சூரியன் ஆன பின் அதன் இயக்கத்தில் மீண்டும் உயிரணுக்கள் தோற்றுவிக்கப்பட்டு பாறைகளாகவும் கல்களாகவும் தாவர இனங்களாகவும் ஜீவராசிகளாகவும் உயிரணுக்கள் எவ்வாறெல்லாம் வளர்ச்சி பெற்று வந்தது என்பதை அகஸ்தியன் மூலக்கூறுகளை அறிகின்றான். ஆக அவன் உணர்வை நாம் பெற்றால் படைக்கும் சக்தி கொண்ட அவனைப் போன்ற மெய்ஞானியாக உலகை காத்திடும் சக்தியாக வளர முடியும். ஏனால் இந்த உண்மையின் உணர்வை நாம் அறியும் மெய் ஞானத்தை பிளந்து பார்க்கும் அந்த சக்தி, அந்த ஆற்றல், அந்த நினைவு, அந்த உணர்வு, அந்த பதிவு, அந்த ஆற்றல் அக்காலத்தில் வாழ்ந்த அகஸ்தியனுடைய உணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதற்குத்தான் ஞானகுரு இங்கே இதை தெளிவாக்கி, எது பதிவோ அதுதான் நமக்குள் உருவாகும். அந்த உருவான நிலைகள் கொண்டே நாம் உற்று பார்ப்போம். அதற்கு தக்க எண்ணமும் அதற்கு தக்க உணர்வும் அதற்கு தக்க செயலும் அதற்கு தக்க வளர்ச்சியுமே வரும் என்று நாம் ஞானத்தின் வழியில் மெய்ஞானியில் சென்ற வழியில் நாம் செல்ல வேண்டும். அதை பதிவாக்க வேண்டும், அதை வளர்க்க வேண்டும், அதை உணர வேண்டும், அதன் வழி செல்ல வேண்டும் என்று ஞானகுரு அவர்கள் இதிலே நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.